உங்கள் வீட்டில் தேங்காய் இருக்காங்க, அப்போ உடனடியாக இந்த சூப்பரான கடல் பாசி வந்து செஞ்சு பாருங்க, வேற லெவல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நொங்கு மாதிரியே ஒரு ஃப்ளேவரில் ஒரு சூப்பராக ஒயிட் கலரில் இருக்கும். அது சாப்பிடும் போது செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான கடல் பாசியை இப்படி எப்படி நொங்கு ஸ்டைலில் செய்யலான்றதை பார்த்துடலாம். அவே ஜெல்லி வந்து ரொம்ப ரொம்ப பசங்களுக்கு பிடிக்குங்க. அதுவும் வந்து இந்த தேங்காய் பால் ஃப்ளேவரில் ஒரு சூப்பராக வந்து ஒரு நொங்கு ஸ்டைலில் இந்த மாதிரி ஜெல்லி செஞ்சு கொடுத்தா எந்த குழந்தை தான் வேணான்னு சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானதும் சுலபமானதும் கூட. இதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கலாம். இது எந்த பேன் வேணாலும் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 கப்பு தண்ணி வந்து சுத்தமான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அகர் அகர், அதாவது கடல் பாசின்னு சொல்லிட்டு கடையில் விற்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். அந்த கடல் பாசியை நம்ம வந்து பொடி பொடியாக இப்படி கட் பண்ணி பிச்சு இதில் சேர்த்துருங்க. தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்கெட் போட்டிங்கன்னாவே போதும், ஒரு ஃபேமிலியே சாப்பிட்லாங்க. இப்போ எனக்கு வந்து தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த கடல் பாசியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்திலே வந்து இது ஃபுல்லாகவே குக் ஆகிடும். குக் ஆனதுக்கப்புறம் அப்படியே வந்து தண்ணியோட கலந்துருக்கும் இந்த கடல் பாசி. பொதுவாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம் வீடுகளில் இந்த ரம்ஜான் நோன்பு டைம்லலாம் அதிகமாக வந்து தினைக்கும் வந்து நோன்பு திறக்கிற நேரத்தில் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க. நம்ம ஹிந்துஸில் எப்பயாவது ஒருக்கா தான் அதிகமாக வந்து செய்வோம். ஆனால் இது செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட் ஜங்க் ஃபுட் இருக்க டைமில் இந்த மாதிரி கடல் பாசியில் செஞ்சு கொடுங்க. இப்போ கடல் பாசி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு சர்க்கரையை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ கடல் பாசியோட சர்க்கரையும் நல்லா கலந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தண்ணி ஸ்டேஜில் வரும் பாருங்க. நல்லா வந்து கலந்துடணும். கலந்து கொதி வந்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்து நம்ம கடைசியாக தான் நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கணும். ஒரு தேங்காயில் கெட்டியாக ஒரு கப்பு பால் வருங்க, அதை எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் போட்டிங்கன்னா தான் அந்த கடல் பாசி வந்து சூப்பராக அப்படி நொங்கு ஸ்டைலில் அந்த ஃப்ளேவர் வந்து எடுத்து கொடுக்கும். அதனால் ஏலக்காய் மட்டும் போட்டுக்கலாம், வேறு எந்த எசன்ஸும் இதில் சேர்க்க வேண்டாம். இப்போ ஏலக்காயும் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டுட்டு கடைசியாக மட்டும்தான் நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். நீங்கள் முதல்ல சேர்த்திங்கன்னா வந்து திரிஞ்சு போயிடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் வந்து ஒரு கப்பு நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே லேசாக கலந்துட்டு அதுக்கு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சாதாரண ஒரு தட்டில் நம்ம ஊற்றி வச்சாவே போதுங்க. கரெக்ட் உங்கள்கிட்ட சாதாரண ரவுண்டு தட்டு எது இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து இப்போ தாராளமாக வந்து அப்படியே வந்து ஊற்றி வச்சுருங்க. இப்போ வந்து தண்ணியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக வந்து நல்லா கெட்டியாக ஜெல்லி பதத்துக்கு வந்துடும். நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்குற ஜெல்லியோட இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். பாதாம், முந்திரி எது வேணாலும். நான் பார்த்தீங்கன்னா பாதாம் தான் பொடிச்சு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ குழந்தைங்க வந்து அதிகமாக ஸ்நாக்ஸ் செய்யும் போது நீங்கள் வந்து ஹெல்த்தி ஃபுட்டாக இது போல் ஒரே ஒரு தேங்காயை மட்டும் வச்சு ரொம்ப சூப்பரான அப்படி நொங்கு மாதிரி ஒரு ஃப்ளேவரில் வந்து ஒரு ஜெல்லி வந்து உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது நொங்கா ஜெல்லியான்னு கூட கண்டுபிடிக்க முடியாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அழகாக கவுத்து எடுத்தாச்சு. கவுத்துட்டு நான் திருப்பிட்டேன். திருப்பிட்டு இப்போ வந்து நமக்கு எந்த சைஸு வேணுமோ இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பரான தேங்காய் பால் ஜெல்லி வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நொங்கு ஜெல்லின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டபுள் லேயரில் இருக்கும். மேலே தனியாக ஒரு கோட்டிங்கும் கீழே தனியாக நமக்கு டபுள் கோட்டிங் வந்து இதில் வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கும் போதே சூப்பராக இருக்குது. அதோட சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவல். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான தேங்காய் பால் ஜெல்லி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. நீங்களும் உடனடியாக ஒரே ஒரு தேங்காயை வச்சு இப்படி ஒரு சூப்பரான வந்துட்டு நொங்கு ஸ்டைல் ஃப்ளேவரில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.